ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். Dadagapatti பகுதியில் லோ பட்ஜெட் வீடு தேடி இருக்கீங்களா? உங்களுக்கு தான் இந்த வீடு. 600 ஸ்கொயர் ஃபீட்டில் வடக்கு திசை, வெளியே காமன் டாய்லெட்டு, உள்ள ஒரு ஹாலு, டைல்ஸு, தேக்கு மரத்தால் செஞ்ச கதவு, இது எல்லாமே நீங்கள் வீடியோவில் பார்த்துங்க. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா 2 பெட்ரூம் கொண்ட வீடுங்க, வடக்கு திசை. இன்றைக்கி மார்க்கெட்டில் இந்த பட்ஜெட்டில் வீடு கிடைக்கிறது இல்லைங்க. தேட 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 உங்களுக்கு உங்கள் பணம் விரயமாகும். இது நேரடி வியாபாரம், புரியுங்களா? பில்டிங் ஓனருக்கும் எங்களுக்கும் நேரடி வியாபாரம். நாங்கள் உங்களுக்கு பண்ணி கொடுப்போம், நிறைய சலுகைகள் கொடுப்போம். இதெல்லாம் நீங்கள் வந்து என்கொயரி பண்ணி தெரிஞ்சவங்களை வச்சு பார்க்கலாம், நம்ம சொந்தக்காரங்களை வச்சு பார்க்கலாம் இப்படின்னு தான் நீங்கள் தவறு பண்ணுறீங்க. அந்த தவறு பண்ணாதீங்க. கால் பண்ணுங்கள், நாங்களும் உங்களுக்கு சொந்தம் மாதிரி தான், சரிங்களா? நல்லபடியாக பண்ணி கொடுப்போம். கிரைத்து வரைக்கும் உங்கள் கூட இருப்போம். மேலே இருக்க பெட்ரூம் 2 BHK வீடுங்க. இன்றைக்கி மார்க்கெட்டில் இந்த லோ பட்ஜெட்டில் 2 BHK கிடைக்கிறதில்ல. டக்குன்னு வரவங்க வாங்க, என்கொயரி பண்ணாதீங்க. தேட தேட இந்த சொத்தோட விலை அதிகமாயிரும். என்னால் அவ்வளோதான் சொல்ல முடியும். நேரில் வாங்க, பேசிக்கலாம்.